உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். முதல்ல குழந்தைகள் தான் ரொம்ப முக்கியம். நாங்க எல்லாரும் குழந்தைகளாக இருந்து தான் இந்த மேடைக்கு வந்திருக்கோம். அதனால இந்த மேடையில இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். சார் உட்கார்ந்துருக்கிறார் பாத்தியா, நான் உங்களை மாதிரி இருக்கும்போது என்னுடைய தலைமை ஆசிரியராக இருந்தவர், நான் சாரை பார்க்கும்போது அப்படிதான் பார்க்கிறேன், திரு நாகேஸ்வரன் அப்படிங்கிறவர் தான் எனக்கு தலைமை ஆசிரியராக இருந்தார். நான் இதே மாதிரி ஒரு மீட்டிங்ல திருமதி நீலா அம்மையார் அப்படிங்கிறவங்க பேச வந்திருந்தாங்க. நான் 9ஆம் வகுப்பு படிக்கும்போது. அப்போ நான் அந்த இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு அவங்க பேசினதை கேட்ட பிறகுதான், அதாவது நம்முடைய உள்ளத்துல எப்ப விதை விழும் என்று தெரியாது, எந்த வார்த்தை விதையாக போகும் என்று நமக்கு தெரியாது. ஆனா சரியான நேரத்தில் அந்த விதை நம் மீது விழுந்தால் நிச்சயமாக நாம அந்த இடத்தை அடைந்து விடுவோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நான் உங்களை மாதிரி இருக்கும்போது அப்படிதான் இருந்தேன். நான் தமிழ் மீடியம் தான் படிச்சேன். நான் வளர்ந்தது ஒரு கிராமத்துல தான் வளர்ந்தேன். மிக சாதாரணமான ஒரு குடும்பம் தான். நீங்க நினைப்பீங்க, பொதுவாக இப்ப இருக்கக்கூடிய பிள்ளைகள் என்கிட்ட அது இல்லை இது இல்லை அப்படின்னு ஒரு பெரிய பட்டியல் போடுவாங்க. ஆனா அந்த பட்டியல் போட்டோம்னா நம்ம மேல வர முடியாது. என்கிட்ட என்னென்ன இருக்கு அப்படின்னு நாம பட்டியல் போடணும். எத்தனையோ பேர் படிக்க முடியாத நிலையில நாம இவ்வளவு தூரம் படிக்க வந்திருக்கோம்ல, அப்ப அது நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு பள்ளிக்கூடம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது எவ்வளவு பெரிய ஒரு வாய்ப்பு. எத்தனையோ பள்ளிகள்ல வகுப்பறை கிடையாது, ஆசிரியர்கள் கிடையாது, கரும்பலகை கிடையாது. அந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அப்போ உங்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அதை நீங்க எல்லாம் பட்டியல் போடணும். எனக்கு இன்னென்ன வாய்ப்பு இருக்கிறது, இதையெல்லாம் நான் பயன்படுத்தி கொள்வேன் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கணும். இப்ப நம்ம சார் சொன்னாங்க, இதோ இந்த சார் பேசும்போது சொன்னாங்க, காலம் திரும்ப கிடைக்கவே கிடைக்காதுன்னு. நான் அதை நினைத்து பார்க்கிறேன். இந்த உலகத்துல எதை வேண்டுமானாலும் விலை கொடுத்து வாங்கி விடலாம், என்ன வேணாலும் வாங்கலாம், எதை வேணாலும் வாங்கலாம். நான் மறுபடியும் 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளையா நான் போய் அங்க உட்கார முடியுமா?
இந்த மாதிரி நான் போய் உட்கார்ந்துட்டு கேட்க முடியுமா? ஏனென்றால் காலம் நம்மை நகர்த்தி கொண்டே வரும். அது எப்படி நகர்த்துது, நாம எப்படி நகர்கிறோம் அப்படிங்கிறத நம்முடைய உடலிலே ஏற்படக்கூடிய மாறுதல்கள் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. அதனால நம்முடைய நேரத்தை நாம விலை கொடுத்து வாங்க முடியாத ஒன்றை சரியா பயன்படுத்திக்கணும். இப்போ உங்க எல்லாருக்கும் சோசியல் மீடியா மேல ஆசை இல்லாதவங்க யாராவது இருக்கீங்களா? போன் பார்க்காதவங்க யாராவது ஒருத்தர் இருக்கீங்களா? போன் பார்க்க மாட்டீங்களா? பாராட்டுகள் உங்களுக்கு. இந்த போன் ஒரு நாள் 24 மணி நேரம் உங்களுக்கு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, நீங்க என்ன ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்க, எப்படி சண்டை போடுவீங்க, என்னென்ன பண்ணுவீங்க? அப்ப அதுல உங்களுக்கு எவ்வளவு பிடிவாதம் இருக்கிறது, அதை பார்க்கணுங்கிற பிடிவாதம் தானே. அந்த பிடிவாதம் உங்களுக்கு படிப்புல வரணும். வகுப்பறைக்குள்ள எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, நான் அதிகமாக மதிப்பெண் பெறுவேன் என்ற ஒரு எண்ணத்துல வரணும். நான் இதை எதுக்காக உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பையன், அந்த பையன் வந்து கல்லூரி வரும்போதுதான் ரொம்ப நல்லா படிக்க ஆரம்பிச்சார். அதுக்கு முன்னால அந்த அளவு படிக்க மாட்டாரு, சாதாரணமா வந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் கல்லூரியில நல்லா படிக்க ஆரம்பிச்ச உடனே என்ன ஆச்சு, அவருக்கு ஒரு நல்ல கம்பெனியில வேலை கொடுக்கறதுக்காக இன்டர்வியூ வச்சிருந்தாங்க. நேர்முக தேர்வுக்கெல்லாம் போனாரு, வந்தாரு, எல்லாம் முடிஞ்சது. என்ன காரணத்தினால அவரை வேண்டான்னு மறுத்தாங்க தெரியுமா? அவருடைய 8ஆம் வகுப்பு சான்றிதழ்ல இருந்து அவர் வாங்கிய மதிப்பெண்ணை பட்டியல் போட்டு பார்த்தார்கள். அப்போ அங்கெல்லாம் இந்த பையன் வாங்கல, இங்க மட்டும் வாங்கியிருக்கான், அந்த பையனை எப்படி கம்பெனியில வேலைக்கு வைக்கிறதுன்னு வைக்கல. அப்ப நமக்கு வாய்ப்புகள் எப்படியெல்லாம் தவறி போகின்றன அப்படிங்கிறத நாம புரிந்து கொண்டு நாம படிக்கணும். இந்த சிங்கம் காட்டுல வேட்டையாடுமே, பார்த்திருக்கீங்களா? நீங்க டிஸ்கவரி சேனல்லாம் பார்க்க மாட்டீங்களா? பாப்பீங்களா? அந்த சிங்கம் வேட்டையாடுவதை காட்டுவாங்க. பாத்தீங்கன்னா முயல்கள்லாம் நிறைய இருக்கும். முயலை போய் சிங்கம் வேட்டையாடுமா எங்கேயாவது? ஒரு கதை ஒரு கூட சொல்லுவாங்க, ஒரு குரங்கு வந்து சிங்கத்தோட காதை பிடிச்சு பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருந்தது. நீங்க அந்த கதை கேட்டிருக்கீங்களா? தினம் ஒரு சிங்கம் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு குரங்கு வருமா, வந்து சிங்கத்தோட காதை பிடிச்சு பிடிச்சி இழுக்குமா, காலை பிடிச்சி காலை பிடிச்சி இழுக்குமா, வாலை பிடிச்சி இழுக்குமா. சிங்கம் பேசாம கண்ணை மூடிக்கிட்டே இருக்குமா.
குரங்கை அது வேட்டையாடுவதே கிடையாது, எவ்வளவு சீண்டுனாலும். எலிய வேட்டையாடுமா? ஏன்னா சிங்கத்து முதுகுலயே எலி ஏறி விளையாண்ட கதையெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம்ல. ஆனா அது எதை வேட்டையாடும் தெரியுமா? காட்டெருமையை தான் வேட்டையாடும். ஒரு முறை வேட்டையாடிவிட்டால் அது வயிறு நிறைய வேண்டும், அந்த மாதிரி வேட்டையாடும். நம்முடைய இலக்குகள் அப்படி இருக்கணும். சும்மா சின்ன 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 விஷயங்கள்ல நம்முடைய கவனம் போச்சு அப்படின்னா காட்டெருமையை வேட்டையாடக்கூடிய பலம் அந்த சிங்கத்துக்கு போயிடும். எலியை விரட்டிக்கிட்டே ஓடுச்சுன்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு தூரம் ஓடும்? அப்ப அது உடம்புல இருக்கிற பலம் எல்லாம் போயிடும்ல. எலி ஓடி போய் ஒரு வலைக்குள்ள பூந்துரும். அந்த வலைக்குள்ளார சிங்கத்தால போக முடியுமா? உணவு கிடைக்காது. அந்த மாதிரி சிங்கம் வேட்டையாடுவதை போல நம்முடைய இலக்கு இருக்கணும். சின்ன வயசுலதான் நம்ம இலக்கை நிர்ணயம் பண்ண முடியும். உங்க வயது சரியான வயது, இப்ப நீங்க தேர்வு பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்படிதான் ஆக போகிறேன்னா யார் சொன்னாலும் மாற்ற முடியாது, நான் அடைந்தே தீர்வேன் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் நமக்கு இருக்கணும். இப்போ இங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்கோம், நல்லா ஒரு பிரியாணி சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்ல இந்த நேரம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. பிரியாணி கிடைக்குமா? கிடைக்குமா? கிடைக்காது. அப்ப அந்த பிரியாணி கிடைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? அதற்காக பிளான் பண்ணணும். இதுக்கு நாம என்ன பண்ணணும், எப்படி அடைய முடியும்னு பிளான் பண்ணணும். வாழ்க்கையில இந்த பிளானிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். திட்டமிடுதல், எல்லாத்துக்கும் திட்டமிடணும். அப்ப திட்டமிடுதல் முக்கியம். எதை நான் அடைய போகிறேன் அப்படின்னு நினைக்கிறது முக்கியம். பெரிய பேச்சாளர்கள் பேசும்போது தூங்காம கவனிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க நாளைக்கு வந்து நம்மளோட பேச போறதில்லை. அதனால தூங்காம அதை வந்து கேட்கணும். ஏன்னா ஏதாவது அதுல ஒரு விஷயம் நம்ம மனசுக்கு பிடித்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் ஒண்ணு கிடைக்கும். இதை நான் சொல்லும்போது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்க கலியமூர்த்தி அப்படின்னு ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் ஒருத்தர் இருந்தார். தோற்றத்தை பார்த்தாலே ரொம்ப மிடுக்கா இருக்கும், பயங்கரமான மீசை, அவ்வளோ உயரம் ஆளு, சும்மா அப்படி நடந்து போனாலே அந்த இடமே அவ்வளவு மிடுக்காக இருக்கும். அப்படி ஒருத்தர். அவரு என்ன பண்ணாரா, உங்களை மாதிரி இருக்கும்போது பள்ளிகள்ல படிக்கும்போது ஒரு வீட்டு வழியா போவார். போகும்போது அந்த வீடு ஒரு காவல்துறை ஆய்வாளரோட வீடு, காவல்துறை கண்காணிப்பாளரோட வீடு, எஸ்பியோட வீடு. அந்த வீடு வழியா போகும்போது என்ன பண்ணுவாராம், அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாராம். அந்த வீடு அவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கும். அவர் நினைச்சுக்குவாராம், இந்த வீட்டுக்கு நாம குடியிருக்கணும், இந்த வீடு நமக்கானதாக இருக்க வேண்டும் அப்படின்னு அவர் நினைச்சார். அவர் வீட்டை கடந்து வரும்போது எத்தனையோ வீடுகளை பார்த்திருக்கலாம். ஆனா அவருடைய கவனம் இந்த வீட்டின் மீது இருந்தது. அந்த நேரத்துல அவர் நின்று கவனிச்சிட்டு இருக்கும்போது உள்ளார இருந்து ஒருத்தர் வராரு. வால்டர் தேவாரம், மிகப்பெரிய காவல்துறை அதிகாரி. அவர் வெள்ளை காரு, கார் நம்பர் 1111 41 அப்படி பார்க்கிறாரு. இந்த மாதிரி கார்ல நான் போகணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அது அந்த ஒரு நேரம் மட்டும் இல்லை, ஒரு விஷயத்தை நாம தொடர்ந்துகிட்டே இருக்கணும். ஒரு பைப்புல தண்ணி ஒழுகுற மாதிரி ஒரு சொட்டு தண்ணி வந்தா குடம் நிரம்பாது, தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி நம்முடைய மனசுல இப்படி நான் வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த எண்ணத்தை தினம் புதுப்பித்து கொண்டே இருக்கணும். தினம் அதை புதுப்பிக்கணும். இல்லைன்னா அது பழசா போயிடும், அதை மறந்து போயிடுவோம் நம்ம. அந்த மாதிரி அவர் வாழ்க்கை இவரை தேவாரத்தை பார்க்கிறார். தான் இந்த மாதிரி வரணும் அப்படின்னுட்டு முயற்சி பண்ணி அதே மாதிரி வந்துடுறாரு. அவர் அதே வீட்டுக்கு வந்துடுறார், அதே மாதிரி கார்ல போறார், அதே மாதிரி காவல்துறை ஆய்வாளராக மாறுகிறார். இதெல்லாம் நம்ம கண் முன்னாலே இருக்கக்கூடிய உதாரணங்கள். நம்ம உதாரணங்களை வெளியில எல்லாம் தேடவே கூடாது. இப்ப நான் நம்ம கடைசி பெஞ்சுக்காக ஒரு செய்தி சொல்றேன், அந்த லாஸ்டுக்காக ஒரு செய்தி சொல்றேன், கேட்டுக்கங்க. நான் வரும்போது எனக்கு ஒருத்தர் கார் ஓட்டி கொண்டு வந்தார், சின்ன பையன். அந்த பையன்கிட்ட நான் கேட்டேன், என்ன தம்பி என்ன பண்றீங்க, எவ்வளோ படிச்சீங்க என்னன்னு கேட்டேன். அப்ப அந்த பையன் என்ன சொன்னார் தெரியுமா? நான் படிக்கும் போதெல்லாம் விளையாண்டுட்டேன் மேடம், விளையாட்டுத்தனமா இருந்துட்டேன் மேடம், எனக்கு வாழ்க்கை இப்படி இருக்குங்கிறதெல்லாம் தெரியல, என்னால +2 கூட தாண்ட முடியல, ஆண்டுகள் 5-6 ஆண்டுகள் ஆகிவிட்டன, பாடங்கள் எல்லாம் மாறிவிட்டன, என்னால இனிமே படிக்க முடியுமானே தெரியல அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். காலம் கடந்து வருத்தப்பட்டு என்ன பண்றது? இதை நாம முன்னாலேயே சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பள்ளிகளிலே ஆசிரியர்களும் இன்னும் இங்க நீங்க பார்க்கக்கூடியவர்களும் வீட்டிலே இருக்கக்கூடிய பெற்றோர்களும் உங்கள் கண் முன்னே மிகப்பெரிய மனிதர்களாக நடக்கக்கூடியவர்களும் உங்களுக்கு தினம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நாம் சரியாக அதை கவனிப்பதே இல்லை. போர் அடிக்குதா? இன்னும் சில செய்தி சொல்லாமா வேண்டாமா? வேண்டாமா?
சரி, இன்னும் ஒரு விஷயம், உனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நாம் தேர்ந்தெடுக்க பழகணும். எனக்கு என்ன, இப்ப நம்ம கடைக்கு போறோம், ஒரு ஷர்ட் வாங்கணும்னு போறோம், ஒரு கிரீன் கலர் ஷர்ட் வாங்கணும்னு போறோம். அந்த கடையில இருக்கிறவங்க ஏகப்பட்டதை எடுத்து போடுவாங்க. ஆனா நாம ஒரு தீர்மானத்தோட போறோம். போகும்போது நம்ம என்ன பண்றோம், எத்தனை போட்டாலும் இதெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் கேட்டதை கொடுங்கள். ஒரு ஷூ வாங்க போனாலும் அப்படிதானே கேட்கிறோம், எனக்கு இதுதான் வேணும். அந்த மாதிரி உனக்கு வேண்டியதை நீ தேர்ந்தெடுத்தால் உனக்கு வேண்டாதது உன்னை விட்டு தானாகவே விலகிவிடும். இப்ப நீங்க இவ்வளவு பேர் இருக்கீங்க, எந்த நண்பனை நீ தேர்ந்தெடுக்கிறாயோ அந்த நண்பன் உன்னோட வருவான். சில பேரை நீ பார்க்காமயே விட்டுட்டேன்னா அவன் உன் பின்னால வரவே மாட்டான், விட்டுட்டு போயிடுவான். அதனால உனக்கு வேண்டாதது தானே விலகிவிட வேண்டுமானால் உனக்கு வேண்டியதை நீயாகவே தேர்ந்தெடுத்துக்கொள். அது ஒரு செய்தி, நினைவுல வச்சுக்கோங்க. நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. எதற்காக செய்ய வேண்டும், நான் எதுக்காக அதை செய்யணும்? ஒரு வேலை செய்யணும்னா ஏதாவது ஒரு பலன் இருக்கணும்ல. நான் என்ன செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும், அதனால் எனக்கு என்ன நடக்கும், அதனால் எனக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன? எந்த வேலை பண்ணாலும் சரி, படிக்கிறதா இருந்தாலும், குளிக்கிறதா இருந்தாலும், வெளியில போறதாக இருந்தாலும், யாரோடையாவது பேசுறதாக இருந்தாலும் இதை முடிவு பண்ணிக்கங்க. நான் என்ன செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும், அதனால் என்ன ஆகும், அதனால் எனக்கு என்ன பயன், முதலில் செய்ய வேண்டியது என்ன, முக்கியமாக செய்ய வேண்டியது என்ன, அதையும் நாம நல்லா நினைவுல வச்சுக்கணும். இப்படி எல்லாம் நாம இருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். இதுக்கு ஏழை என்பது முக்கியம் இல்லை. ஏழையாக இருக்கலாம், பணக்காரனாக இருக்கலாம், வசதி உள்ளவர்களாக இருக்கலாம், வசதி எதுவுமே நமக்கு முக்கியம் இல்லை. நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய இலக்கு, விடாமுயற்சி, தொடர் உழைப்பு. நிச்சயமாக அந்த உழைப்பு நீங்கள் விரும்பியதை உங்களுக்கு கொடுக்கும். சரியா? உங்களோட பேசியதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்படி ஒரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த திரு ravi சார் அவர்களுக்கும், தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாணவ செல்வங்களுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.